செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்வருக்கு திருநெல்வேலியில் தக்க பாடம் புகட்டிய சமூக வலைதளவாசிகள் தரமான சம்பவம் நிகழ்ந்தது. மொத்தமாக நாசமாகி போய்விட்டது. முதல்வரை பார்த்து அண்ணாமலை அவர்கள் மனசு உறுத்தலையா முதல்வரே என்று அதிரடியா கேட்டிருக்கின்றார். ஏன் முதல்வரை பார்த்து திடீரென மனசு உறுத்தலையா என்று அண்ணாமலை கேட்கணும்? அது மட்டும் இல்ல, எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முதல்வரை பார்த்து உங்களுக்கு மனசாட்சியே கிடையாது இல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய விரும்பத்தகாத செயல் காரணமாகத்தான் இந்த வார்த்தையானது அரங்கேறி இருக்கிறது. இன்னைக்கு எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க. ஆனா இப்படியே தொடர்ந்துச்சுன்னா கூட்டணி கட்சிகளே கேட்பாங்க. கூட்டணி கட்சிகள் திமுக விட்டு விலகும். அதற்கான முன்னோட்டமாகத்தான் தமிழகத்துல தொடர்ந்து அவலங்கள் அரங்கேறி கொண்டு வருவது போல நமக்கு தெரிகிறது. ஆத்திரமடைந்த அண்ணாமலை அவர்கள் மனசு உறுத்தல் இல்லை உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. என்னென்ன சம்பவங்கள் அப்படி நடந்து போச்சு அண்ணாமலை கேட்கின்ற அளவுக்கு அந்த விஷயத்தையும் நாம விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக திருநெல்வேலியினுடைய சமூக வலைதளவாசிகள் முதல்வருக்கு என்ன தக்க பாடத்தை புகட்டினாங்க அப்படின்னு பார்த்துடலாம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலிக்கு ரெண்டு நாள் கள ஆய்வுக்கு போனாரு. கள ஆய்வுக்கு போகின்ற அந்த தருணத்துல மக்களை சந்தித்தாரு. ரோட் ஷோ நடந்தது. கடைசியில திருநெல்வேலி என்றாலே ரொம்பவே ஃபேமஸானது வந்து பாத்தீங்கன்னா இருட்டுக்கடை அல்வா தான். அந்த கடைக்கும் போனாரு, அல்வாவும் சாப்பிட்டாரு. இவ்வளவு டேஸ்டா எப்படி தயாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதெல்லாம் முடிந்து விட்ட பிறகு பல நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்தாரு. புதிய நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினாரு. பல நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையாக விமர்சனம் வச்சாரு. ஸோ இப்படி பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளை வாரி வழங்கின முதல்வருடைய செயலானது மக்களிடையே போய் சேராம இன்னைக்கு வேற ஒரு விஷயம் நடந்தேறின காரணத்தினால மொத்தமாக இத்தனை விஷயங்களும் நாசமாயிருக்கிறது. எனக்கு தெரிந்து முதல்வர் வந்து நலத்திட்ட உதவியுடன் நின்று கொண்டு இருக்க வேண்டும். ஆனா எப்போது இருட்டுக்கடை அல்வாக்கு போனாரோ அப்போதே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளவாசிகள் முதல்வரை வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா திருநெல்வேலிக்கு முதல்வர் அவர்கள் போகின்ற பொழுது கண்டிப்பாக மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்க போறாரு அப்படின்னு பேச்சு அடிபட்டது. அவர்களை திருநெல்வேலி இருக்கக்கூடிய வண்ணாரப்பேட்டை விருந்தினர் மாளிகைக்கு அழைச்சிக்கிட்டு வர போறாங்க. அங்க மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை ஒட்டுமொத்தமாக தங்க வைத்து முதல்வர் வந்து அவங்களை சந்தித்து அவங்க இடத்துல உரையாடி அவங்க குறை என்னன்னு கேட்க போறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. அதற்காக மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் அவங்க குறை என்னவோ அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தயார் செய்து கையில வந்து பாத்தீங்கன்னா மனுவாக கொண்டு வந்தார்கள். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்கவே இல்லை.
முதல்வர் அந்த வழியாக நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைப்பதற்காக போகின்றார். அந்த தருணத்துல அங்க நின்றிருந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை மனுக்கள் கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு அவர் அப்படியே விருன்னு போயிட்டார். ஆனா இரண்டு நாளாக மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்க போறாங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இன்றைய காலகட்டத்துல அந்த மக்களை சந்திக்காம போனது அந்த மக்களுக்கு கடும் கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. அந்த மக்களுடைய போராட்டத்தை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
எங்களை எங்களை கூட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி சந்திக்க நேரம் ஒதுக்கி தவிர்ப்பது ஏன் தவிர்ப்பது ஏன் தவிர்ப்பது ஏன்? வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சிஎம் சந்திக்க சிஎம் சந்திக்க மறுப்பது ஏன் மறுப்பது ஏன் மறுப்பது ஏன் மறுப்பது ஏன்? வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு. தமிழக முதல்வரை தமிழக முதல்வரை.
ஏன்னா மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வருகின்றார்கள். அவங்க இன்னலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு வீடு இல்லாமல் போய் கிடக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது நீதிமன்றத்துக்கும் மாஞ்சோலை தோட்ட முதலாளிகளுக்கும் இடையில மாட்டி சிக்கி சின்னாபின்னமாயிருக்கின்ற போது அந்த மக்களுடைய கவலையை கேட்க வேண்டிய முதலமைச்சர் அந்த மக்களுடைய கவலையை கேட்காம நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இருட்டு கடைக்கு போயிட்டு அல்வா சாப்பிட்டது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை எதற்காக சந்திக்கல அப்படின்னு சொல்லும் போது சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்வருக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். இவ்வளவு வெளிப்படையாக சொல்லியிருப்பதனால தான் சமூக வலைதளவாசிகள் முதல்வருக்கு தக்க பாடத்தை புகட்டி இருக்கின்றார்களாம். என்ன பாடத்தை புகட்டிட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏங்க மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரம் கிடையாது, ஆனா இருட்டுக்கடை அல்வாவை போய் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்குது, சேல்ஸ் எப்படி இருக்குது, ஏன் இவ்வளவு சுவையா இருக்குது, எப்படி தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுவதும் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு மட்டும் நேரம் இருக்கிறதோ? ரோட் ஷோ நடத்துனீங்களே அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய குறைய கேட்கலாம் இல்லையா? நூறு ஆண்டுகளாக வேலை பார்த்தவங்க வாழ்வாதாரமற்ற இன்னைக்கு வெளியில வந்து நின்று கிடக்குறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, வீடு இல்லை. அவங்களுடைய கண்ணீர் கதைகளை ஒரே ஒரு நாள் நின்று முதல்வர் கேட்டு இருந்தாருன்னா மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுலயோ டிவியிலிருந்து அரசு அதிகாரிகள் வரைக்கும் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல மொத்தமாக ஏமாற்றி விட்டு வழியில நிக்க வச்சு மனுக்களை வாங்கிக்கிட்டு முதல்வர் சர்ருன்னு போறாரு. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? இருட்டு கடைக்கு போறதுக்கு நேரம் இருக்குது, மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திப்பதற்கு நேரம் இல்லையோ?
அல்வாவை மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் கொடுத்துட்டார் பத்தியா? முதல்வர் வந்து மக்களுடன் மக்களா இருக்கிறாராம். அதனால தான் எங்க போனாலும் சரி அவரு நடைப்பயணம் போவாராம், ரோட் ஷோ நடத்துவாராம், கடைகளில் போய் தேநீர் அருந்துவாராம். அப்படி தேநீர் அருந்துகின்ற பொழுது மக்களுடைய குறை என்னன்னு தெரிஞ்சு கொள்வாராம், விலைவாசி உயர்வு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாராம். மக்களுடன் மக்களாக இருக்கின்றேன், மக்கள் சேவையில முதலாளாக உங்களுடன் வந்து நிற்பேன் என்பதற்காக எங்க போனாலும் சரி தேநீர் அருந்துவது, காப்பி அருந்துவது, அல்வா போன்ற சாப்பிடுவதெல்லாம் செய்வாராம். ஆனா இவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே போட்டோ ஷூட்டு தான். உண்மையாகவே மக்களுடைய குறையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேரடியாக அவங்க அவங்க வீட்டுக்கு போய் கேட்டா தெரிஞ்சிருக்கும். என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வந்து ரோட்டோர நிக்க வச்சு வந்தவங்க கிட்ட பதாகை கொடுத்து முதல்வருக்கு ஆதரவாக கோஷம் போட வச்சு முதல்வர் கூட்டத்தை பார்த்த உடனே மிரண்டு போய் இனி நம்ம ஆட்சி தான் என்று கற்பனையா உருவாக்கக்கூடிய அமைச்சருடைய செயலை பார்த்துட்டு நான் மக்களுடன் இருக்கின்றேன் என்று சொல்றாரு. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய கண்ணீரை துடைப்பதற்காக ஒரு நிமிடம் நின்று சந்தித்து குறைய கேட்டிருக்கலாமே, கண்ணாடி இறக்கி அப்படியே வந்து மனு மட்டும் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சமூக வலைதளத்துல சமூக வலைதளவாசிகள் வச்சு செய்யறாங்க. ரெண்டு நாள் கள ஆய்வு செய்தாரு, பல திட்டங்களை தொடங்கி வச்சாரு, பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினாரு. அது மட்டும் கிடையாது, நலத்திட்ட உதவிகள் இருசக்கர வாகனத்தில இருந்து செல்போன்ல இருந்து பல மக்களுக்கும் வாரி கொடுத்தாரு. ஆனா அது எல்லாம் இன்னைக்கு மக்களிடையே போய் சேர்ந்துருக்குதான்னு கேட்டீங்கன்னா சேரலைங்க. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்காத கதை மட்டும்தான் சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்குது. இரக்கமற்ற மனிதனாய் இருக்கின்றாரே முதல்வர் என்று சமூக வலைதளவாசிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து இருட்டு கடையில போயிட்டு அல்வா சாப்பிட்டதும் சுவையா இருக்குதா இல்லையா என்று அங்க கமாண்ட் பண்ணதும் சேல்ஸ் எப்படி இருக்குது என்று கேட்டதும் தமிழ்நாடு செய்தி குறிப்புல வந்திருக்குதான். டிபிஆர்ல முதல்வர் சாப்பிட்ட அந்த படத்தை போட்டு முதல்வர் இருட்டு கடைக்கு சென்றார், அல்வா சாப்பிட்டார், சுவையாக இருந்தது என்று செய்தி போட்டிருக்கின்றார்களாம். இங்க தமிழ்நாடு செய்தித்துறையானது எதை எதை செய்தி ஆக்க வேண்டும் என்று தெரியல. இந்த மாதிரி செய்தியை போட்டு இவ்வளோ புலகாங்கிதம் அடைகின்றார்களே, இது யாருடைய வரி பணம்? ஸோ அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய குறையை கேட்டிருந்தா ஓகே, ஆனா அல்வா சாப்பிட்டதுல என்னடா மகிமை இருக்கிறது அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. மொத்தத்துல ரெண்டு நாள் கஷ்டப்பட்டது, மாஞ்சோலை தொழிலாளர்களை சந்திக்காத போனது சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் அல்வா சாப்பிட நேரம் இருக்குது, ஆனா மக்களுடைய குறையை கேட்பதற்கு நேரம் இல்லையே என்று சொல்லிட்டு திருநெல்வேலி மக்கள் எப்போதும் அருவாவை தீட்டியே வச்சிருப்பாங்க. இன்னைக்கு சமூக வலைதளத்துல முதல்வர் அவர்களே வச்சு செஞ்சிட்டாங்க, அவருக்கான பாடத்தை புகட்டிட்டாங்க. இனிமே எங்க போனாலும் சரி யாரையும் சந்திக்காம வரக்கூடாது, நேரம் ஒதுக்கி சந்திப்பதாக சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டீங்களே என்பதுதான் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. இதற்கிடையில அண்ணாமலை அவர்கள் முதல்வரை பார்த்து, மனசே உறுத்தல இல்லை முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையுடன் கைகோர்த்திருக்கின்றார். தமிழகத்தில் அன்றாடம் நடக்கின்ற அவலங்களை பட்டியலிட்டிருக்கின்றார்கள். ஒன்னா ரெண்டா நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகமே இருக்க மாட்டேதுங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் பட்டியலிட்டு சொல்றேன் பாருங்க. இப்படி தமிழ்நாடு போச்சுன்னா கண்டிப்பா பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க, ஆண்களும் பெண்களை வெளியே அனுப்பவே மாட்டாங்க. அப்படி ஒரு துயர சம்பவங்கள் தான் பெண்களுக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகிறது. நேற்று போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு பள்ளி மாணவியை மூன்று ஆசிரியர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த மாணவியை கர்ப்பமாக்கினாங்க. ரெண்டாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல அசாம் பெண்ணை ரெண்டு பேர் கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக மணப்பாறையில ஒரு பள்ளி மாணவியை ஏழு பேர் ஒன்னா சேர்ந்து கெடுத்திருக்காங்க. அதுல ஒருத்தனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. அது மட்டும் கிடையாது, சேலத்துல உடற்கல்வி ஆசிரியர் ஒரு மாணவியை புகைப்படம் எடுத்து பாலியல் ரீதியாக தொல்லை செய்திருக்கின்றார். அதே மாதிரி திருச்சியில ஒரு தனியார் பள்ளியினுடைய நிர்வாகி நாலு வயது குழந்தைக்கு தொல்லை கொடுத்திருக்கிறாரு பால் ரீதியா, அவருக்கு தர்ம அடி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பள்ளி மாணவிக்கு என்று பார்க்கின்ற போது திருப்பத்தூர்ல ஊராட்சி மன்ற துணைத் தலைவருடைய மனைவியை போய் வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள். முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்கள் தனியா இருந்தாங்கன்னா நகைக்காக பணத்துக்காக படுகொலை செய்வதை பார்த்திருக்கோம். அப்படியே கொஞ்சம் முன்னேறி கழுத்துல செயின் போட்டிருந்தாங்கன்னா செயின் பறிப்பு என்று கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்போதெல்லாம் தனியா பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நடக்கின்ற கொடுமைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. கோயம்புத்தூர்ல இருந்து ஆந்திராவுக்கு செல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஏறி இருக்கிறாங்க. அவங்க தனியாக தான் ஏறி இருக்கிறாங்க. அவங்க ஏறுகின்ற போது அவங்க இருந்த பெட்டியில ஏகப்பட்ட பெண்கள் இருந்திருக்கிறாங்க. இரவு பத்தரை ஆயிட்டு இருக்குது. ஜோலார்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் நின்று இருக்குது. அந்த இடத்துல பெண்கள்லாம் இறங்கி போயிட்டு இருக்காங்க. அங்க ஒரு காமுகன் வந்து பாத்தீங்கன்னா ஏறி இருக்கிறான். அந்த காமுகனை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணை தவறா பார்த்திருக்கிறான். அப்போதே அந்த பெண்மணி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்பா பெண்களே இல்லை, இந்த பெட்டியில் எதற்காக ஏறுற, இறங்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த காமுகனுக்கு தான் வேற ஒரு திட்டம் இருக்கிறது. அதனால எம்மா ட்ரெயின் கிளம்பிடுச்சு, அடுத்த ஸ்டேஷன் வருகின்ற போது ஏறி வேற பெட்டியில மாறிக்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு இரு அப்படின்னு சொன்னவன் பாத்ரூமுக்கு போயிருக்கான். அப்படி பாத்ரூமுக்கு போயிட்டு அவனுடைய உடைகளை களைந்து விட்டு நேரடியா அந்த பெண்மணியை நோக்கி வந்திருக்கிறான். அப்படி வருவதை பார்த்த அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும், ஏண்டா பாவி, நான் வந்து கர்ப்பமா இருக்கிறேன், உனக்கு அக்கா தங்கச்சியே இல்லையா, அப்படி நினைச்சு பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவன் தான் போதையில் இருந்தானே, அவனுக்கு எப்படி கண்ணு தெரியும்? அதனால அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கின்றான். சரி, இப்படி துன்புறுத்துறானே என்பதனால் அவங்க சங்கிலியை பிடிச்சி இழுக்கலாம் என்பதற்காக சீட்டு மேல ஏறி இருக்கிறாங்க. உடனடியாக அவங்க கையை பிடிச்சி இழுத்துருக்கிறான், கையை உடைச்சிருக்கிறான். கை நல்லா இருந்தா தானே நீ சங்கிலியை இழுப்ப அப்படின்னு சொல்லிட்டு பிறகு இதோட விட்டோம்னா நிச்சயமாக இந்த பெண் நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்றதுனால ட்ரெயின்ல கீழே தள்ளி கொன்னுடுவோம் அப்படின்னு வந்து அவன் நினைச்சிருக்கிறான். அதனால அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் பெட்டியில இருந்து கீழே தள்ளுவதற்கு முயற்சி எடுத்திருக்கிறான். இதற்கிடையில இவன் தவறா நடக்க வரான் என தெரிந்த பிறகு அந்த பெண்மணி பொறுத்த வரைக்கும் கூச்சலிட்டு கொண்டே வந்திருக்கிறாங்க. அப்படி கூச்சல் இட்டதுனால அவன் உஷாராயிட்டான். இதை கொன்னாதான் தீரும் என்பதனால பெட்டி விட்டு வெளியே தள்ள வேண்டும்ன்றதுக்காக அந்த பெண்ணுடைய காலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளிட்டு இருக்கிறான். ஒரு கையை உடைச்சிட்டான் இல்லையா, அதனால அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் முழுவதும் நம்மளை எங்க வெளியே தள்ளிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையால பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கையில வந்து பார்த்தீங்கன்னா வழுத்த பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, முழுகாம இருக்காங்க இல்லையா, அதனால. ஆனா அந்த கொடூரன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கத்தியும் விடவே இல்லை. கடைசியில அவன் காலால எட்டு உதச்சி தள்ளிட்டானா. அந்த பெண்மணியும் ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் அந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிருக்கிறது. மொத்தத்துல கீழே விழுந்ததும் அந்த பெண்மணிக்கு கை கால்கள் உடைந்திருக்கிறது, தலையில பலமான காயம் பட்டிருக்கிறது. இப்படி காயம் பட்டதுனால ரத்தமானது அதிகமாக வெளியேறி இருக்கிறது. அதனால மயக்கம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. பிறகு அக்கம் பக்கத்தினர் பார்த்து அந்த பெண்மணியை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. ஸோ தமிழகத்துல யாருக்கும் எங்குமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. இப்படி தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தமிழகத்தை உருவாக்கி இருப்பது உங்களுக்கெல்லாம் மனசாட்சியை உறுத்தலையா என்று அண்ணாமலையை கேள்வி கேட்க வைத்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, மன்னவன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே என்று சொல்லுவாங்க. அது போலத்தான் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செயல்பட்டு இருக்கின்றார். முதல்வருக்கு உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்தா இதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணும். ஆனா முடிவுக்கு கொண்டு வரல. குற்றவாளி திமுக காரனா இருந்தா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவனை காப்பாற்றுவதற்கு எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லுவாங்க. அதனால்தான் குற்றவாளி திமுக காரனா இருப்பதனால அவனுக்கு தண்டனை கிடைப்பது கிடையாது. தண்டனை கிடைக்காத காரணத்தினால தொடர்ச்சியாக இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நம்ம தமிழகத்தை தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னும் ஏகப்பட்ட பேருக்கு பாலியல் ரீதியான வன்முறைகள் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே நடந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் இப்போ நம்மளால பட்டியலிட முடியாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் பட்டியலிட்டிருக்கின்றார். ஒரு நாள்லயே குறிப்பா இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே இவ்வளோ நிகழ்வுகள், மனசாட்சியை உலுக்கக்கூடிய கொடூர நிகழ்வுகள் எல்லாம் தமிழகத்துல அதுவும் பெண்ணுக்கு நடந்திருந்தா எந்த பெண்ணை வெளியே அனுப்புவாங்க? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை செய்கின்றேன் என்று முதல்வர் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றார். ஆனா இன்னைக்கு ட்ரெயின்ல ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடூரத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏன் முதல்வரை இப்படி கடுமையான தண்டனை கொடுக்காம காலத்தை இழுத்துக்கிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கறாங்கப்பா. நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் காம கொடூரனுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க, பொது வெளியில அது தெரியட்டும் அப்படின்னு கேட்டிருக்கார். அப்பதான் இந்த விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ ஷூட் எடுப்பதெல்லாம் விட்டுருங்க, திருநெல்வேலியில போயிட்டு இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்றதெல்லாம் விடுங்க, ஆனா பெண்ணுக்கு பாதுகாப்பை கொடுங்க என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பயங்கரமாகத்தான் கலாய்ச்சிருக்கிறாங்க. ஸோ திருநெல்வேலி மக்களை பொறுத்த வரைக்கும் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்றதுக்கு போன விஷயத்தை வச்சு, மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்காத வச்சு, முதல்வருக்கு தக்க பாடத்தை புகட்டிட்டியா, இனிமே நிச்சயமாக எந்த கடைக்கும் போய் டீயும் சாப்பிட மாட்டாரு, காப்பியும் சாப்பிட மாட்டாருயா, மக்கள் பிரச்சனை மட்டும்தான் ஏன் பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல, இவ்வளோ பெண்களுக்கு அநீதி நடந்திருக்கின்ற பொழுது அண்ணாமலை முதல்வரை பார்த்து உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா என்று கேட்பது போன்று மனசு உறுத்தலே என்று கேட்டாரே, அது சரியான கேள்விதானா? முதல்வர் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்கும்? உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.